கடவுளின் உடன்படிக்கை. இறை இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். கடவுளின் உடன்படிக்கை. கடவுள் மக்களோடு உடன்படிக்கை செய்து கொள்கிறார். என்ன உடன்படிக்கை? என் சட்டத்தை, என் சத்தியத்தை, என் வார்த்தையை அவர்கள் உள்ளத்தில் பதிப்பேன். கடவுள் நம்முடைய இதயத்திலே அவர் சட்டத்தை சத்தியத்தை வைக்கிறார். கொலோசெயர் 3:16 வாசிப்பது போல இயேசு கிறிஸ்துவின் வார்த்தை நிறைவளத்தோடு நம் இருதயங்களில் குடிக்கொள்வதாக. சட்டத்தை வைப்பது மட்டுமல்ல, இதய பலகைகளில் அவற்றை எழுதுகிறார். ஒவ்வொரு நாளும் நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை நமக்கு எழுதி வகுத்து கொடுக்கிறார். இதய பலகைகளில் அவற்றை எழுதுகிறார் என்று வாசிக்கிறோம். அது முதல் அவர் நமக்கு கடவுளாய், நாம் அவருக்கு மக்களாய், பிள்ளைகளாய் மாறுகிறோம். அவர் நமக்கு கடவுளாய் இருக்க, நாம் அவருக்கு பிள்ளைகளாய் மக்களாய் இருக்க இறைவனுடைய வார்த்தையை இதயத்தில் சுமக்க வேண்டும். இறை வார்த்தையின்படி நடக்க வேண்டும். எல்லாவற்றையும் மேலாக தீச்செயலை அவர் மன்னிக்கிறபடியினால் மறுபடியும் தீச்செயல் செய்யாதபடி நன்மைகள் புரிகிற மகனாக மகளாக மாற வேண்டும். இத்தகைய வழியில் நாம் பயணித்தோம் என்று சொன்னால் கடவுளின் உடன்படிக்கை நாம் புதிய ஏற்பாட்டுக்குள் இருக்கிறபடினாலே, புதிய உடன்படிக்கைக்குள் இருக்கிறபடினாலே, புதிய உடன்படிக்கைக்கான இரத்தத்தினால், புதிய உடன்படிக்கைக்காக சிந்தப்படும் என் இரத்தம் என்று சொன்னாரே, அந்த இரத்தத்தினால் மீட்ட கொண்டபடினாலே நாம் புதிய உடன்படிக்கையின் புதிய ஏற்பாளராக கடவுள் நம்மை மாற்றுகிறார். கடவுளின் உடன்படிக்கைக்கு நாம் சொந்தமாக்குவோம். கடவுளோடு உடனிருந்து பயணிப்போம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.